இந்த இந்த கான்செப்ட்ஸ்ல என்ன பார்க்க போறோம்னா ஃபுல் அண்ட் ஃபுல் விகிதம் ரேஷியோ ஓரியன்டான சம்ஸை இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் கேள்வி பாருங்க, கொஸ்டின் நம்பர் ஒன்னு. ஒரு கலவையில் பால் தண்ணீர் அஞ்சு is to ஒன்னு என்ற விகிதத்தில் உள்ளது. இந்த கலவையில் ஐந்து லிட்டர் தண்ணீரை கலக்கும் பொழுது, தண்ணீரை மட்டும்தான் கலக்குறாங்க, கலக்கும் பொழுது பால் தண்ணீர் விகிதம் அஞ்சு is to ரெண்டாக மாறுகிறது. எனில் அசல் கலவையில் உள்ள பாலின் அளவு என்ன? கேட்ட கேள்வி என்னன்னு பால். அப்போ இதை தான் நான் கண்டுபிடிக்க போறேன். பால் தண்ணீருடைய ரேஷியோ ஆரம்பத்துல என்னவா இருக்குன்னா அஞ்சு is to ஒன்னு. நெக்ஸ்ட் என்ன நடக்குதுன்னா ஐந்து லிட்டர் தண்ணியை கலக்குறாங்க. கலக்கும் போது என்னவா மாறுதுன்னா அஞ்சு is to ரெண்டா மாறுது. ஸோ பால்ல எந்த சேஞ்சஸும் இல்லை, நோ சேஞ்ச். ஓகேங்களா, எந்த மாற்றமும் இல்லை. தண்ணீர்ல மட்டும் மாற்றம் ஏற்படுது. ஒண்ணுல இருந்து ரெண்டு விகிதமா மாறுது. எவ்வளவு சேர்த்ததுனால? ஐந்து லிட்டர் சேர்த்ததுனால. ஸோ ஒண்ணுல இருந்து ரெண்டு ஒரு விகிதம், ஒரு விகிதம் வந்து என்னவா மாறுதுன்னா ஐந்து லிட்டரா மாறுது. அப்ப தண்ணீரோட ஒரு விகிதம் எவ்வளவுன்னு நமக்கு டைரக்டாவே தெரிஞ்சிருச்சு. தண்ணீர் வந்து ஒரு விகிதம் என்னன்னா ஐந்து லிட்டர். அப்ப கண்டிப்பா தண்ணீர் ஒரு லிட் ஒரு விகிதம் ஐந்து லிட்டர்னா பால் தான் கேட்டாங்க கேள்வி. அப்ப பால் என்னவா இருக்குன்னா ஐந்து. ஸோ ஐந்து இன்ட்டு ஐந்து இருபத்தி ஐந்து லிட்டர். ஸோ இதுக்கான ஆன்சர் என்னன்னா இருபத்தி ஐந்து லிட்டர். இரண்டு எண்களுக்கு இடையே உள்ள விகிதம் த்ரீ is to four. ஒவ்வொரு எண்ணுடன் ஆறை கூட்டினால், ஸோ ஒவ்வொரு எண்ணுடன்னா என்ன அர்த்தம்னா இங்க த்ரீக்கும் ஆறு ஆட் பண்றாங்க, ஃபோர்லயும் ஆறு ஆட் பண்றாங்க அர்த்தம். ஒவ்வொரு எண்ணுடன் ஆறை கூட்டினால் விகிதம் நான்கு is to ஐந்தாக மாறும். எனில் இரண்டு எண்களுக்கு இடையே உள்ள வித்தியாசம் என்ன? வித்தியாசம் தான் கேட்கறாங்க. ஸோ என்ன பத்தி கேட்கல. ஃபர்ஸ்ட் கொடுத்துக்கிற ஓல்டு பழைய விகிதம் எவ்வளவுன்னா மூணு is to நாலு. இதுல இரண்டு எண்களுடனும் ஆறை கூட்டுறாங்க. அப்படி கூட்டினால் என்னவா மாறுதுன்னா புதுசா ஒரு விகிதம் கிடைக்குது. அது என்னது? நாலு is to அஞ்சு. ஸோ இது போல இரண்டு விகிதம் வருதுன்னா ஃபர்ஸ்ட் காமன் டிஃபரன்ஸ் இருக்கான்னு பார்க்கணும். இங்க பாருங்க, மூணுல இருந்து இந்த விகிதம் நாலா மாறி இருக்கு. எவ்வளவு இன்க்ரீசஸ்? பிளஸ் ஒன்னு. நாலுல இருந்து ஐந்து, இதுவும் எவ்வளவுன்னா பிளஸ் ஒன்னு தான் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இங்க பாருங்க, அதே மாதிரி டிஃபரன்ஸ் எவ்வளவுதான் இருக்கு? ஒன்னு தான் இருக்கு. ஸோ இது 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 போலலாம் எல்லாமே சேமா இருந்து ஒன்னாவே இருந்ததுன்னா கண்டிப்பா அதுக்கு ஆன்சர் என்னதான் வரும்? அதே வேல்யூ என்ன ஆட் பண்றாங்களோ அதுதான் வந்து டிஃபரன்ஸா இருக்கும். இருந்தாலும் நான் ஆன்சர் ஆறா தான் வரும். எப்படி நம்ம ஒர்க் அவுட் பண்றதுன்னு சொல்லலாம். இது போல காமன் டிஃபரன்ஸ் இருக்குன்னு பாருங்க. எவ்வளவு டிஃபரன்ஸ்? காமன் டிஃபரன்ஸ் ஒன்னு. காமன் டிஃபரன்ஸ் ஒன்னு. அப்ப அந்த ஒன்னு தான் இந்த ஆறு. என்ன கேக்குறாங்க? அதனுடைய இரண்டு எண்களுக்கான வித்தியாசம் கேக்குறாங்க. முதல் எண் என்னன்னு பாருங்க, மூணு இன்ட்டு ஆறு எவ்வளவு? மூவாறு பதினெட்டு. அடுத்தது நாலு இன்ட்டு ஆறு எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு. ஸோ இதுக்கான டிஃபரன்ஸ் தான் கேக்குறாங்க, இடையே உள்ள வித்தியாசம். அப்போ வித்தியாசம் இருபத்தி நாலுக்கும் பதினெட்டுக்கும் வித்தியாசம் எவ்வளோன்னா ஆறு. ஸோ இதை தான் நான் உங்களுக்கு டைரெக்டாக சொன்னேன். டிஃப்ரென்ஸ் வந்து ஒன்னாவே இருந்ததுன்னா, எல்லாத்துக்குமான டிஃப்ரென்ஸ் ஒன்னாவே இருந்ததுன்னா அதுக்கான ஆன்சர் என்னன்னா எந்த எண்ணு கொடுத்துருக்காங்களோ அதே எண்ணு தான் அதுக்கான ஆன்சரா வரும். இதே ரெண்டா இருந்தா டிவைட் பண்ணி போட போறீங்க, வேற ஒன்றும் இல்லை. Thank you. So third question, அதாவது தேர்ட் மாடல். இதுலேயே ஒவ்வொரு மாடலாக பார்த்துட்டு வரோம். இங்க பாருங்க, இந்த கேள்வி பாருங்க. ஒரு பள்ளியில் மாணவர்கள் மற்றும் மாணவிகளுக்கு இடையே உள்ள விகிதம் மூணு is to ரெண்டு ஆகும். ஸோ ஆரம்பத்துல மூணு is to ரெண்டுன்னு இருக்கிறாங்க. ஆறு மாணவிகள் சேர்ந்ததால் விகிதம் ஆறு is to ஐந்தாக மாறுது. ஸோ ஆறு மாணவிகள் புதுசா சேர்ந்ததுனால உங்களுக்கு என்னவா மாறுது? ஆறு is to ஐந்தாக அந்த விகிதம் மாறுது. எனில் பள்ளியில் எத்தனை மாணவர்கள் உள்ளனர்? ஸோ மாணவர்கள், பள்ளியில் இருக்கிற மாணவர் தான் கேள்வி, எத்தனை இருக்கிறாங்கன்னா தான் கேள்வி. ஓகே, இது எப்படி நம்ம ஈஸியா போடலாம்னா இங்க பாருங்க, ஒண்ணு மாணவரை ஈக்குவலா பண்ணிடுங்க, இல்ல மாணவியை ஈக்குவலா பண்ணிடுங்க. அப்பதான் உங்களுக்கு ஈஸியா நம்ம சம் போடுறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். பாருங்க, மாணவர் இங்க மூணு இருக்காரு, இங்க ஆறு இருக்காரு. மாணவரும் ஆறு இருந்தா இந்த பேலன்ஸ் எவ்வளவு இன்க்ரீஸ்ன்னு நம்ம ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இங்க மூணு இருக்க வேண்டிய இடத்துல எனக்கு ஆறு வரணும். என்ன பண்ணா ஆறு வரும்? ரெண்டால மல்டிபிள் பண்ணா ஆறு வரும். ஸோ இந்த ரெண்டு இதையும் நான் என்ன பண்றேன்னா ரெண்டால மல்டிபிள் பண்றேன். அப்ப இது என்னவா மாறுது பாருங்க, இந்த விகிதம் மூணு ரெண்டு ஆறு. ஸோ டைரக்டா மல்டிபிள் பண்ணோம், அந்த அந்த விகிதத்தையே நீங்க மல்டிபிள் பண்ணணும். மூணு ரெண்டு ஆறு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு நாலு, கீழே இருக்கிறது ஆறு தான், இது ஐந்து. ஸோ இப்போதான் அதே சேம் ஆறு மாணவி வந்து என்ன ஆயிருக்காங்க, சேர்ந்துருக்காங்க. அப்போ பாருங்க, மாணவனுடைய லாஜிக்ல இதை தான் நம்ம கன்சிடர் பண்ண போறோம். அப்படியே சேமா இருக்காங்க. மாணவி பாருங்க, நாலுல இருந்து என்னவாயிருக்காங்க, அஞ்சா மாறி இருக்காங்க. அப்போ என்னன்னா ஒரு ஒரு விகிதம் தான் எவ்வளவா மாறுது, இந்த ஆறா மாறுது. ஸோ ஒண்ணு வந்து ஆறுனா கேட்டது மாணவர்களை. இப்போ மாணவர்களுக்கு ஆன்சர் என்னவா மாறி ஆறு. அப்போ ஆறு விகிதம் என்னும்போது ஆறு ஆர் முப்பத்தி ஆறு. ஸோ இதுக்கான ஆன்சர் முப்பத்தி ஆறு. ஈஸியாக நம்ம போட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ விகிதத்தில் அடுத்த கேள்வி பாருங்க. விகித கொஸ்டின் என்னன்னு கொடுத்துருக்காங்கன்னா, இரண்டு எண்களின் விகிதம் த்ரீ is to four, ஏதோ ரெண்டு நம்பர் இருக்கு, அதனுடைய விகிதம் த்ரீ is to four மற்றும் அவற்றின் கூட்டுத்தொகை ஃபோர் டுவெண்ட்டி. கூட்டுத்தொகைனா என்ன என்ன செய்யணும், ப்ளஸ்ன்னு அர்த்தம். ஓகே, இரண்டு எண்களின் பெரிய எண் என்ன? அப்படி இருக்கிறப்ப ரெண்டுத்துல பெரிய எண் என்னன்னு கேட்குறாங்க. பாருங்க, விகிதம் த்ரீ is to four, கூட்டுத்தொகை தான் சொன்னாங்க. அப்போ கூட்டிட்டேன். கூட்டினா எனக்கு என்ன வருதுன்னா ஏழு. இந்த கூட்டுத்தொகை தான் என்னவா சொல்லியிருக்காங்க, நானூத்தி இருபது. ஓகே, எனக்கு ஒன்று தெரிஞ்சா நான் பெருசு எது சின்னது எதுன்னு சொல்லிடலாம். எனக்கு ஒன்று தெரியணும்னா ஒரு ஏழு ஆறு ஏழு நாற்பத்தி ரெண்டு, அப்போ ஆறு இங்கே ஒரு ஜீரோ அறுபது. இப்போ ஒன்று எவ்வளோன்னா அறுபது. இதுல பெரிய எண் எது? இந்த நாலு தான். இப்போ நாலு இன்ட்டு அறுபது, நாலு இருபத்தி நாலு இரநூத்தி நாற்பது. ஸோ இதுக்கான ஆன்சர் இரநூத்தி நாற்பது. ஸோ விகிதத்தில் அடுத்த கேள்வி பாருங்க. அறுபத்தி நான்கு கூட்டுத்தொகை உடைய எந்த இரண்டு முழு எண்கள் கீழே உள்ளவற்றுள் விகிதமாக இருக்க முடியாது அப்படின்றதான் கேள்வி. ஸோ ஒரு நம்பர் வந்து அதுக்கு விகிதமா இருக்கணும்னா கண்டிப்பா அதனுடைய மடங்கா இருக்கணும். ஸோ அறுபத்தி நாலு கொடுத்துக்கிற நம்பர் பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலு. அறுபத்தி நாலுனுடைய ஃபேக்டர்ஸ் காரணிகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா நாலு இருக்கும், எட்டு இருக்கலாம், பதினாறு இருக்கலாம். இது போல எண்கள் தான் வந்து அறுபத்தி நாலுக்கான வாய்ப்பு. ஸோ இந்த எண்கள் வந்து கூட்டுத்தொகையில வந்ததுன்னா அது வந்து கண்டிப்பா விகிதமா இருக்கும். இந்த எண்கள் கூட்டுத்தொகையில வரலன்னா அந்த எண்கள் கண்டிப்பா விகிதமாக இருக்காது. இப்ப பாருங்க, அஞ்சு மூணு ஆட் பண்ணீங்கன்னா எவ்வளவு வருது? எட்டு. எட்டு இதனுடைய ஒரு ஃபேக்டரானா கண்டிப்பா இருக்கும். ஏழு ஒண்ணு ஆட் பண்ணீங்கன்னா எவ்வளவு வருதுங்க? எட்டு. இதுவும் இதுக்கான வேல்யூவா இருக்கும். நாலு சாரி மூணு நாலையும் ஆட் பண்ணினா ஏழு, கண்டிப்பா இது இருக்காது. ஒன்பது ஏழு ஆட் பண்ணி பாருங்க, பதினாறு, இதுவும் இருக்கும். கேள்வியில என்ன கேட்டிருக்காங்கன்னா கீழே உள்ளவற்றில் விகிதமாக இருக்க முடியாது அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா இது இருக்க முடியாது. ஸோ இதுக்கான answer C. So next question பாருங்க. விகிதத்துல மூன்று எண்கள் மூன்று எண்கள் three is to four is to five என்ற விகிதத்தில் உள்ளன. மிகப்பெரிய எண் மற்றும் மிகச்சிறிய எண்ணின் கூட்டுத்தொகை மூன்றாவது எண் மற்றும் ஐம்பத்தி ரெண்டின் கூட்டுத்தொகைக்கு சமம். என்ன சொல்றாங்கன்னா மிகப்பெரிய எண் ஐந்து, மிகச்சிறிய எண் மூன்று, இதனுடைய கூட்டுத்தொகை மூன்றாவது எண் இது இருக்கு இல்லைங்களா, இதே தான், மற்றும் இதனுடன் ஐம்பத்தி ரெண்டின் கூட்டுத்தொகைக்கு சமம்ன்றாங்க. இது ரெண்டு சமம்ன்றாங்க. ஸோ ரெண்டு ரெண்டு ஸ்டேட்மெண்ட். எனில் மிகச்சிறிய எண் என்ன, மிகச்சிறியது என்னன்னு கேட்குறாங்க. மிக மிகச்சிறியது என்னன்னா இந்த த்ரீ தான். இதை தான் நான் கண்டுபிடிக்க போறேன், மிகச்சிறியது. ஓகேங்களா? சரி, எனக்கு கொடுத்துக்கிற கான்செப்ட் படி பார்த்தீங்கன்னா பெருசும் சின்னதையும் ஆட் பண்ணணும். பெருசு அஞ்சு, சின்னது மூணு. ஸோ அஞ்சு ப்ளஸ் மூணு எப்போ சமமா இருக்குன்னா இது மூன்றாவது எண். மூன்றாவது எண் வந்து ஐந்து எக்ஸ், அதனுடன் எவ்வளோ ஆட் பண்ணணும்? ஐம்பத்தி ரெண்டு. இதை ஆட் பண்ணா இது ரெண்டும் சமம்ட்டாங்க. இதுதான் கேள்வியில கொடுத்துக்கிறது. சரி, இங்க பாருங்க, இந்த ஐந்து இந்த பக்கம் வந்தா என்ன ஆயிட போகுது? மைனஸ்ல கேன்சல் ஆயிட போகுது. அப்போ உங்களுக்கு என்னதான் கிடைக்கும்? Three x equal to fifty two. இதை நான் சால்வ் பண்ணலாம், இருந்தாலும் கேள்வியில மிகச்சிறிய எண் என்னதான் கேட்டிருக்காங்க?
த்ரீயை தான் கேட்டிருக்காங்க. ஆல்ரெடி த்ரீ எக்ஸ் தான் என்ன வந்துடுச்சு, ஐம்பத்தி ரெண்டு வந்துடுச்சு. இதுக்கப்புறம் நான் எக்ஸை கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் இதுல இருந்து சப்ஸ்டியூட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த த்ரீ தான் இந்த த்ரீ. ஸோ அப்போ இதுக்கான ஆன்சர் மிக சிறியது என்னன்னா ஐம்பத்தி ரெண்டு. இப்போ விகிதத்துல இந்த ஒரு கேள்வி பாருங்க. விகிதத்துல அந்த கேள்வி பாருங்க. மூன்று ஊர்திகளின் வேகம் முறையே three is to four is to five என்ற விகிதத்தில் உள்ளது. இது வந்து என்னன்னா வேகம், ஏதோ ஒரு வாகனம் ஒரு குறிப்பிட்ட வேகத்துல போகுது, அதனுடைய விகிதம் எவ்வளவு சொல்றாங்கன்னா three is to four is to five. ஒரு குறிப்பிட்ட தூரத்தை கடப்பதற்கு அந்த மூன்று ஊர்திகளும் எடுத்துக்கொண்ட நேரம், நேரம் என்னன்னு சொல்ல, நேரத்தின் விகிதம் முறையே என்ன? அப்போ இதை தான் கேள்வி கேட்குறாங்க, நேரத்தை கேள்வி கேட்குறாங்க. எப்பவுமே வேகம் என்பது என்னன்னா தொலைவு பை காலம், அதாவது நேரம். இதுதான் வந்து கான்செப்ட். ஸோ வேகமும் நேரமும் எப்படி இருக்குன்னா எதிர்த்தகவில் இருக்கும், அதாவது இன்டைரக்ட் ப்ரொபோஷனலா இருக்கும். ஸோ வேகத்தை கொடுத்துட்டாங்க three is to four is to five. So நேரம் என்னவா இருக்குன்னா அப்போ இதுக்கு எதிர்த்தகவில் தான் இருக்கும். அப்போ one by three, one by four, one by ஃபைவா இருக்கும். ஸோ இதை விகிதமாக எப்படி மாத்துறதா இருந்தா த்ரீ ஃபோர் ஃபைவ்னுடைய எல்சிஎம் என்னன்னு பாருங்க. ஸோ இதனுடைய எல்சிஎம் என்னன்னா பன்னெண்டு அஞ்சு அறுபது. ஸோ இதனுடைய எல்சிஎம் என்னன்னா அறுபது. ஸோ இது அறுபதால டைரக்டாக என்ன பண்ணிடுங்க, மல்டிபிள் பண்ணி சிம்பிளிஃபை பண்ணிடுங்க. அப்போ உங்களுக்கு என்ன கிடைச்சிடும், ஆன்சர் கிடைச்சிடும். இப்போ பாருங்க, அறுபதால நான் பண்றேன், அதை அடிச்சுன்னா இருபது. ஸோ இந்த இடம் இருபது. இதை நாலால் அறுபது அடிக்கிறப்போ நாப்பாஞ்சு அறுபது. ஸோ இது பதினஞ்சு. இந்த அறுபதை நான் ஐந்தால் அடிக்கிறப்போ பன்னெண்டு அஞ்சு அறுபது. ஸோ இதுக்கான ஆன்சர் இதை ஏதாவது சிம்பிளிகேஷன் பண்ண முடியுமானா கண்டிப்பாக முடியாது. ஸோ இருபது பதினைந்து பன்னிரெண்டு. ஸோ இதுதான் இதுக்கான ஆன்சர். எங்கே இருக்குன்னா ஆப்ஷன் டியில் இருக்கு. ஸோ இந்த கொஸ்டின் பாருங்க, கேள்வி கவனிங்க. A is to B is C two three ஃபோர்னு கொடுத்துட்டாங்க. என்ன கேட்குறாங்கன்னா ஏ பை பி விகிதம் பி பை சி விகிதம் சி பை ஏ, அதாவது ரேஷியோ என்னன்னு கேட்குறாங்க. ஸோ ஏ பை பினா ஏன்றது ரெண்டு, பின்றது மூணு, சின்றது நாலு. ஸோ இதை தான் நான் இங்கே யூஸ் பண்ணிக்கிறேன். ஏ பை பினா two by three, B by China three by four, four C by ஏனா four by two. So denominator என்ன இருக்கு பாருங்க, த்ரீ ஃபோர் டூ. இதுக்கு எல்சிஎம் எடுத்தீங்கன்னா டுவெல். ஸோ இந்த பன்னெண்டு எடுத்து இங்கே மல்டிபிள் பண்ணினா உங்களுக்கு ஈஸியான ஒரு ஷார்ட்டஸ்ட்டு ஒரு ரேஷியோ கிடைச்சிடும். ஸோ நம்ம டேரெக்டாக அப்ளை பண்ணிக்கலாம். One three are three, four three are twelve, one four are four, three four are twelve, one two are two, six two are twelve. அப்படியே ப்ராடக்ட் பண்ணி போகிறோங்க. Two four are eight, Three three are nine, four six are twenty four. So இதுக்கான answer eight nine twenty four. So இந்த கேள்விக்கு கவனிங்க. விகிதத்தில் ஏயின் பதினைந்து சதவீதமும் பியின் இருபது சதவீதமும் சமம் எனில் ஏ is to B கேட்குறாங்க. ஸோ சதவீதத்தை எப்படி எழுதலாம்? டைரெக்டாக சமம் பொழுது இங்கே பாருங்க, ஏ பதினைந்து சதவீதம் பை ஹண்ட்ரட், பி ப இருபது சதவீதம் பை ஹண்ட்ரட். டைரெக்டாகவே நீ சதவீத சதவீதம் சிம்பிளில் எதுவும் ப்ளஸ்ஸோ மைனஸோ இல்லைன்னா டைரெக்டாக கேன்சல் பண்ணலாம். எதுக்கு நான் உனக்கு இது மாதிரி எடுத்து எழுதுனா, இடையில ஏதாவது ப்ளஸ் மைனஸ் வந்தால் உனக்கு போகிறது கன்ஃபியூஷனாக இருக்கும், அதனால தான். ஸோ எடுத்து எழுதிட்டேன். ஏயின் பதினைந்து சதவீதம், பியின் இருபது சதவீதம் சமமாக இருக்கிறப்போ இந்த டினாமினேட் டினாமினேட்டர் கேன்சல் பண்ணலாம். நூறுக்கு நூறு அவுட்டு. ஓரஞ்சு அஞ்சு, மூவஞ்சு பாஞ்சு, நாலஞ்சு எவ்வளோ? இருபது. அப்போ என்ன இருக்குன்னா three A. So three A equal to four B. இது போல் ஈக்குவல் இருந்ததுன்னா ஏவோட வேல்யூ என்னன்னா இதுதான் ஃபோர், பியோட வேல்யூ என்னன்னா த்ரீ. அப்போ ஏ is to B அப்படின்னும் போது என்னவா வரும்னா ஃபோர் is to three.